அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏயா பிஏ, அடுத்து என்னய்யா பண்ணுறது? ம், பேசாமல் அரசியலில் குதிச்சிட்டா என்னய்யா? ஏன், பேசிட்டே கூட குதிக்கலாம். ஆ, நீச்சல் தெரியுமா? ஏயா, எங்கள் ஊர் கிணத்துல தவளை நீச்சல் நான் அப்படி அடிப்பேன், போதுமா? நான் அந்த நீச்சலை கேட்கல. அரசியல் ஒரு கடல் மாதிரி, அதில் குதிக்கணும்னா பவர் வேணும். என்கிட்ட இல்லைன்னா இல்லையா, பவர் சீனிவாசனை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டா போச்சு. அரசியலில் நானே குதிக்க போகிறேன்.
Later.
அப்பாடா, கட்சி ஆரம்பிச்சாச்சு. கட்சிக்கு பேரும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. செம்ம பேருப்பா. இனிமே நீ கொஞ்சம் அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டா போச்சு.
Later.
ஏப்பா, எலெக்ஷனுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேரும் செலவு பண்ணுறவங்க தானே? அவங்க பண்ணலைன்னா என்ன, இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் எடுத்து வெள்ளையாக்கி வெளியில் விட வேண்டியது தான். அதுவும் சரிதான். அரசியலில் குதிச்சதுக்கப்புறம் நாம தான் கொடுக்கணும், அப்புறம் தான் வாங்கணும். இப்போ தான் ட்ரெண்டே மாறி போச்சே. நாம் ஏன் கையில் கொடுக்கணும்? பேசாமல் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் போட்டுட்டா என்ன?
Later.
ஏப்பா, ஒரு வழியாக எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டும் காலையில் சொல்ல போகிறாங்க. அப்பாடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்துடும். என்ன அது ரவுண்டு போயிட்டே இருக்கு. ஆஹா, நமக்கு ஒத்த ஓட்டுதாயா விழுந்திருக்கு. ஆஹா, கோடி கோடியாக செலவழிச்சு ஒத்த ஓட்டு வாங்கியிருக்கேன் ஐயா. நானும் உனக்கு ஓட்டு போடல. அப்போது அந்த ஒத்த ஓட்டை யார் போட்டிருப்பா? அந்த ஒத்த ஓட்டை நான் தாயா போட்டேன். பரவாயில்லையே, ஓட்டுக்கு பணம் வாங்காமையே போட்டிருக்க. ஏயா, என் கட்சிக்கு ஓட்டு போட என்கிட்டயே நான் எப்படியா பணம் வாங்க முடியும்? இதே மாதிரி என்னோட தலைவனை தேர்ந்தெடுக்க நான் எதுக்கு ஓட்டுக்கு பணம் வாங்கணும்னு ஒவ்வொரு மனுஷனும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா நல்ல ஒரு தலைவர் நாட்டுக்கு கிடைப்பாங்க. ஏய்யா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஃபினிஷிங்கில் ஃபிலாசபி பேசுகிறியா? ம், சரி விடு. அரசியலில் இதெல்லாம் சகஜம். என்னது, அரசியலில் இதெல்லாம் சகஜமா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.